மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருந்தாலும் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஐந்து நாட்களுக்குள்ளார அழகிய பிக்சட் பற்களை பொருத்த முடியும். அதற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய பதினேழு தொழில்நுட்பங்களை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல பகுதி பதினாலு. நிறைய பேர் டாக்டர் நீங்க என்ன இம்ப்ளான்ட்ஸ் பயன்படுத்துறீங்க, என்ன பிராண்ட், எந்த கண்ட்ரி, இது போன்ற விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இம்ப்ளான்ட்ஸ் பொருத்துறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் பொருத்தப்பட்ட இம்ப்ளான்ட்ஸ் எந்த முறைப்படி ஒன்றிணைக்கிறோம்ன்றது தாங்க. இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டு உடனடியா பிளாஸ்டிக் பிரிட்ஜ் ஃபிக்ஸ் பண்ணோம்னா அது வீக் ஆகி உடையறதுக்கான வாய்ப்பே இருக்கு. அதனால இம்ப்ளான்ட்க்கும் பாதிப்பு ஏற்படும். Cobalt குரோமியம் பார் தொழில்நுட்பம் மூலமா இம்ப்ளான்ட்ஸை ஒன்றிணைக்கலாம். ஆனா அதோட எடை மிகவும் அதிகமா இருக்கும், கனமாகவும் இருக்கும், இம்ப்ளான்ட்ஸுக்கும் அழுத்தம் போகும். நம்ம மருத்துவமனையில அதிநவீன Titanium Bar தொழில்நுட்பம் மூலமா இம்ப்ளான்ட்ஸை ஒன்றிணைக்கிறோம். இந்த டைட்டானியம் பாரோட எடை மிகவும் குறைவா இருக்கும், வாயில இருக்கிறதே தெரியாது. இந்த Titanium Bar தொழில்நுட்பம் முறையை பயன்படுத்துறதுனால இம்ப்ளான்ட் சிகிச்சை வெற்றிகரமாகவும் அமையும்.